நரிமன் ஒரு ஜட்ஜ் இருந்தார் இந்தியாவுல நரிமன் அவர் பேரு இந்தியாவுல இருக்கக்கூடிய ஜட்ஜ்மெண்ட்ல கொடுத்தது அவர்தான் எப்படின்னா ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாங்கன்னா மாட்டாங்க இன்னொரு கொடுப்பாங்க இயற்கை இவர் எழுபது ஓனாவே கேட்கப்பட்டுச்சு பக்கத்துல உள்ள மத்த சீனியர் ஜூனியர் ஜட்ஜஸ் எல்லாம் கேட்டாங்க பாசிபிள் டு கிவ் ஜட்ஜ்மெண்ட்

அப்ப எந்த அளவுக்கு குரான் அந்த மக்கள் நேசிக்கிறாங்க எந்த அளவுக்கு அதை அவங்க பயன்படுத்துறாங்க நம்ம குரான பார்த்து கூட உத தெரியாட்டு எவ்வளவு பெரிய வருத்தம் தயவு செய்து மகல்லாக்கள் ஒரு இலக்குகளை உருவாக்குங்க இஃப் யூ கிவ் குரான் குரான் வில் கிவ் ஆல் ஒரு சமுதாயத்துக்கு குரானை கற்றுக் கொடுங்கள் குரான் அனைத்தையும் கற்றுக் கொடுக்கும் குரானுக்குன்னு சில கடமைகள் இருக்கு ஒரு மஹல்லாவுடைய மிக முக்கியமான பொறுப்பு அது மிக முக்கியமான பொறுப்பு குரான மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறது இங்கெல்லாம் மிக சிறந்த பொறுப்பாளர்கள் தயவு செய்து அந்த உணர்வு கையில் எடுங்க வளர்ச்சி என்பது மாற்றம் என்பதும் எழுச்சி என்பதும் வெறுமன அறிவு வெறுமன அதிகாரம் வெறுமன பொருளாதாரம் இல்ல வெல்றதுக்கு ஆன்மீக பலம் வேணும் புத்தி பலமும் மட்டும் போதாது ஆன்மீக பலம் வேணும் அது இருந்தாதான் இந்த உலகத்துல உள்ள எல்லா பிரச்சனைகளையும் எதிர்த்து நிற்கக்கூடிய ஆற்றலும் அறிவும் ஆளுமையும் எங்க இருக்குன்னா அது இருக்கு குரானோட இணைங்க மக்களை அதுக்கு ஒரு இலக்குகளை உருவாக்குங்க அத பத்தி மக்கள்கிட்ட பேசுங்க யோசிச்சு பாருங்க எத்தனை வருஷமா அந்த பள்ளியில நிர்வாகமா இருக்கும் எத்தனை பேருக்கு நம்ம குரானை கொடுத்தோம் என்னைக்காவது நம்ம தனிமையில உட்காந்து யோசிச்சிருக்கிறோமா யோசிச்சு பாருங்க இன்னைக்கு அரபு நாடுகளுடைய வீழ்ச்சிக்கு காரணமே கலாச்சாரம் மாற்றங்கள் இது பெரிய வரலாற்று பகுதி அது பெருசா பேச விரும்பல சுருக்கமா தயவு செய்து குரான மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்திருங்க நபியினுடைய வாழ்வியலை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்திருங்க முன்னோர்களுடைய தியாகங்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்திருங்க அதை பத்தி பேசுங்க அதை பத்தி யோசிங்க அத பத்தி டிஸ்கஷன் பண்ணுங்க குரானுக்கு ஆறு கடமைகள் இருக்கு குரானுடைய ஆறு கடமைகள் பிலீவ் இட் நம்பனும் ரீட் இட் படிக்கணும் அண்டர்ஸ்டாண்ட் இட் விளங்கணும் பாண்டர் இட் அதை ஆய்வு செய்யணும் பிராக்டிஸ் இட் அதை அமல் செய்யணும் ஸ்பிரெட் இட் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் இந்த குரானுடைய கடமைகள் மறுமையில எல்லாரும் நம்மளை விட்டு போகும் போது நம்முடைய குரான் பக்கத்துல இருக்குமா நம்ம அழுகும் போது சொல்லுமா நீ அழுகாத நான் இருக்கிறேன் உன் கூட என்ன நீ உலகத்துல பாதுகாக்கவை போல நான் உன்ன உலகத்துல பாதுகாக்கிறேன்

மக்கள்கிட்ட கொண்டு போவோம் இன்னைக்கு சமூகத்தினுடைய பிரச்சனையே ஈமானிய பற்றாக்குறைன்னு முதல்ல விளங்குங்க வீடுகள்ல பிரச்சனை மனைவி மக்களுக்கு பிரச்சனை அத்த அம்மாவுக்கு பிரச்சனை கணவன் மனைவிக்கு பிரச்சனை அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனை காரணம் இங்க ஈமானிய பலகீனம் விட்டுக் கொடுத்தல் இல்ல அன்பு இல்ல பரஸ்பர பரஸ்பரம் இல்ல நபியினுடைய வாழ்வியல் இல்ல குரானுடைய வாழ்க்கை இல்ல பிரச்சனைகள் சண்டைகள் குழப்பங்கள் வந்து கொண்டே இருக்குது இன்னைக்கு உளவியல் சொல்லுது உளவியல் அடுத்த பத்து வருஷத்துல உலகத்துல வரக்கூடிய வரக்கூடிய மிக முக்கியமான ஒரு நோய் இருக்குது டிசார்டர் மனநல பாதிப்பு தான் உலகத்திலேயே மிக மோசமான நோய் அடுத்த தொண்ணூறு பர்சன்ட் மக்களுக்கு அதான் வரப்போதுங்கிறாங்க தொழிலியல் ரீதியா சொல்றது எப்ப இறைவனுடைய இணைப்பு ஏற்படுதோ இமாமங்கள் நமக்கு சொல்லிக் கொடுக்கறாங்க அல்லாஹுடைய தொடர்பு ஏற்படுதோ மனிதன் மிக சந்தோஷமாக மாறலாம்